வணக்கம். திருவிளையாடல் படத்துல ஒரு புகழ்பெற்ற வசனம் இருக்கு. பாலையா பேசுவாரு, என்னடா இது, இந்த பாண்டிய நாட்டுக்கு வந்த சோதனை, இவ்வளவு பெரிய நாட்டில் என்னோடு போட்டியிட்டு பாடுவதற்கு ஒருவரும் இல்லையா அப்படிம்ப. இது மாதிரிதான் என்னடா இது தவெகவுக்கு வந்த சோதனை, என்னடா இது மதுரைக்கு வந்த சோதனை. ஆ அது சொல்லப்படாது, ஏன்னா மதுரையில மாநாடு நடந்துருச்சு. என்னடா இது விஜய்க்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வேண்டியது. எதுக்கு அப்படின்னா, சமீபத்துல மதுரையில மாநாடு போட்டார், நம்ம அது குறித்து பேசல. அதுக்கு அடுத்து இப்ப தேர்தல் வரப்போகுது இல்லையா, தேர்தலை ஒட்டி வேக வேகமா வேலை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக விஜய் மக்கள் சந்திப்பு நடத்த போறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கான முதல் கட்டமா திருச்சி, தஞ்சாவூர் பகுதியில மக்கள் சந்திப்பு, அதாவது சுற்றுப்பயணம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை ஒட்டி விஜய்க்கு ஒரு சில சிக்கல்கள் எழுந்திருக்குங்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் கேட்கிறப்ப ரூம் தர முடியாது அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறது தகவல். ஏன் தர முடியாது அப்படின்னு சொல்றாங்கிறதுக்கு சொல்லக்கூடிய காரணங்கள் என்ன அப்படின்னா, நம்ம ஒருத்தருக்கு அறை கொடுப்போம், அங்க வந்து ஐநூறு பேர் ஆயிரம் பேர் அவரை பார்க்க வர்றேன்னு சொல்லிட்டு நிற்பாங்க, அப்ப நமக்கு ஏகப்பட்ட சிக்கலாகும், நீங்க லாட்ஜ் நடத்துல சிக்கலாகும் அப்படிங்கிறதுக்காக ரூம் தர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்றாங்க. இது எங்க இருந்து வருதுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்க மதுரை மாநாடு நடந்தப்ப முதல் நாள் ஒரு சில பேர் பேட்டி கொடுத்தாங்க, நாங்க அந்த ஊர்ல இருந்து வர்றோம், இந்த ஊர்ல இருந்து வர்றோம், வந்து லாட்ஜ் கேட்டோம், போன்ல கேட்டப்ப அறை இருக்கு அப்படின்னாங்க. சரி, எங்க இருந்து வர்றீங்க, எதுக்கு வர்றீங்கன்னு கேட்கிறப்ப மாநாட்டுக்கு வர்றோம் அப்படின்னு சொன்ன உடனே அப்படின்னா அறை இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாங்க பணம் தானே கொடுக்க போறோம், அப்படி இருக்கிறப்ப எங்க பணம் மட்டும் ஏன் செல்லாதா, எதுக்கு அவங்க வந்து ஒதுக்குறாங்க, எங்களுக்கு ரூம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இதுல ஆளுங்கட்சியுடைய சதி அப்படின்லாம் சொன்னாங்க. அதே மாதிரி ஆனா அந்த லாட்ஜ் வச்சிருந்தவங்க தப்பிச்சுட்டாங்க. மாட்டிக்கிட்டது யார் அப்படின்னா, இந்த இருக்கைகள் சேரு வாடகை கொடுத்தாங்கல்ல, அவங்க மாட்டிக்கிட்டாங்க. எப்படி அப்படின்னா, நாங்க இங்க சொல்லியிருந்தோம், அந்த வர்ற அந்த சேரை எல்லாம் கொடுக்க விடாம அந்த கான்ட்ராக்டர்ல தடை போட்டாங்க. பரவாயில்ல, நாங்க வந்து கேரளாவில இருந்து கொண்டு வர்றோம் அப்படின்னாங்க. கேரளாவில இருந்து கொண்டு வர்றப்போ ஒரு சில பேர் கேட்டாங்க, ஏன் குறுக்க மறிச்சு திருப்பி அனுப்பிடுறது லேட் ஆகுமா ஒரு ஆளுங்கட்சிக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனா அதையும் தாண்டி அந்த செயல் நடந்தது எல்லாருக்குமே தெரியும். அந்த சேர்ல ஒரே சேர்ல ஒன்பது பேர் ஏறி நின்று அதை முடிச்சு முடிவு பண்ணிருப்பாங்க போல இருக்கு, எப்படியும் இந்த சேரெல்லாம் உடைச்சு தூக்கி விட்டு வீசிட்டு தான் போகணும் அப்படிங்கிற வகையில ஒரு சில பேர் நின்று ஏறி நின்னாலும் அவ்வளவுதான் தெரிய போகுது, ஏறி நின்னாலும் விஜய் அவ்வளவு அழகாத்தான் இருக்க போறாரு, அதையும் தாண்டி கூடுதல் அழகோடு இருக்க போறதில்லை. ஏற்கனவே ஒரு அழகு தான் வச்சுக்கோங்களேன். மனுஷனுடைய அழகு அப்படிங்கிறது அகத்தின் அழகு தான் முக்கியமானது. முகத்தின் அழகு மேக்கப் போட்டா முன்ன பின்ன வரும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அகத்தின் அழகுக்கு எந்த மேக்கப்பும் போட முடியாது. சரி இருக்கட்டும். இப்போ ஏறி நின்று ஒரு வழியா கணக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏறத்தாழ ஏழா ஏழாயிரம் சேருகளை சுக்கு சுக்கு ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை இவங்க இன்னொன்று கூட செஞ்சிருக்கலாம். ஏன்னா இது யாருக்குமே ஆகாம பிளாஸ்டிக் கம்பெனிக்கு ரீசைக்கிள் போறதுக்கு பதில் ஆளுக்கு நாலு சேர் எடுத்துக்கிட்டாவது வீட்டுக்கு போயிருக்கலாம். இது நம்ம ஒரு ஐடியாவா சொல்றோம். ஆளுக்கு ஒரு நாலு சேர் எடுத்துட்டு போயிருந்தா வீட்டுல கொண்டே போட்டு எழுதி ஒட்டி வச்சிட வேண்டியதானே, மாநாட்டில் திருடப்பட்ட சேர் அப்படின்னு போட்டிருக்கலாம். அதை விட விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதையும் தாண்டி இதுக்கு முன்னாடி ஒரு கூத்து நடந்துச்சு. அது என்ன அப்படின்னா, கீழே அந்த மேட்டு போட்டிருந்தாங்கல்ல, கிரீன் மேட்டு, அந்த மேட்டை ஒரு சில பேர் சுருட்டினாம பாருங்க, என்ன கணக்குல வந்தாங்கன்னு தெரியல. ஒரு சில பேர் வீட்டை விட்டு கிளம்பும் போதே ஏதாவது ஒரு கணக்குல தான் வருவாங்க. அப்ப சுருட்டினா பாருங்க, ஒரு சில பேருக்கு புதுசா சுருட்டி இருப்பான் போல இருக்கு, சுருட்ட தெரியல, பந்து மாதிரி சுருட்டுறான். இன்னும் ஒரு சில பேர் பிளான் பண்ணி இதுக்கு முன்னாடி ஏற்கனவே மாநாடுகளை சுருட்டினாங்களான்னு தெரியல. அவன் என்ன பண்ணான்னு ரொம்ப பக்காவா நீட்டா அந்த ஒட்டினதையெல்லாம் கிழிச்சு விட்டுட்டு, ஒருவேளை கூடுதலா தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதுல நேர்மை இருக்கு அவங்கள்ட்ட. என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு நாற்பது அடி தான் மேட்டு தேவை அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி செயல்பட்டாங்க. என்ன அப்படின்னா, கடைக்கு போய் வேலை மெனக்கெட்டு பிளேடு வாங்கிட்டு வந்து ரொம்ப கரெக்டா அறுத்து மடிச்சு அவன் மடிச்சு கொண்டு போனதை நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே காத்துக்கத்தெல்லாம் இல்லாம ஒரு கம்பெனிக்காரன் எப்படி மடிப்பானோ அதே மாதிரி அவ்வளவு அழகா அளவா மடிச்சு அழகா மடிச்சு கொண்டு போய் வேன்ல ஏத்திட்டு போன காட்சியே ரொம்ப அற்ப அற்புதமா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். இதுக்கெல்லாம் எல்லாரும் செஞ்சிட முடியாது, ரொம்ப அழகா மடிச்சு கொண்டு போனாங்க. ஆனா இந்த மாநாட்டுல ஒரு குறை இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. என்னங்க, மேல மேடைக்கு மட்டும் சீட்டு போட்டிருந்தாங்க, மேல மக்களுக்கு முழுக்க சீட்டு போட்டிருக்கலாம், பாவம் வெயில்ல நின்னுட்டாங்க அப்படின்னு. இவங்க ஒரு சில பேர் ஏயா அவனே கவலைப்படல, நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நல்ல வேளை ஒரு வேளை வந்துட்டு மேல சீட்டு கிட்டலாம் போட்டிருந்தாங்க அப்படின்னா ஒரு சில பேர் டாடா ஏசை கொண்டாந்துருப்பான். கொண்டாந்து டக்கு டக்குன்னு சீட்டு என்ன அதெல்லாம் இதானே போடுவாங்க, டக்கு டக்குன்னு கலட்டி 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 வீட்டுக்கு தேவை அப்படின்னா ஏத்துறா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றிக்கிட்டு போனாலும் போயிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மாதிரி கூத்தெல்லாம் நடந்து நடந்துச்சு. ஏழாயிரம் சேர் பிரச்சனை இவ்வளவு ஓடுனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு நடுவில் இன்னும் ஓடாத ஒரு ஓடி முடியாத ஒரு சர்ச்சை இருக்கு. அந்த ரேம்ப்ல இருந்து தள்ளி விடப்பட்டது சரத்தையா அஜயவா அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் அது முடிவுக்கு வராத விஷயமா இருக்கு. உண்மையிலே யாரு தள்ளி விடப்பட்டானோ அவனுக்கு மட்டும்தான் தெரியும் நம்ம தான் அப்படின்ட்டு. ஒரு சில அவன் கம்முன்னு இருக்கானா அப்படின்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு மாநாட்டில் இவ்வளவு பெரிய கூத்துக்கள்லாம் நடந்துச்சு. இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு பேச்சாளர், அவர் யாருன்னு சொல்லிடக்கூடாது. ஒரு லாட்ஜில் போய் தங்க வச்சிருக்காங்க. தங்க வச்சுட்டு பார்ட்டிக்கார் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இது மாதிரி இருக்கு, நீங்க நாளை கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இந்த ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவார் தெரியுமா, ஏய் நம்ம ஊர்க்கார பையன் கடை வச்சிருக்காண்டா எல்லாரும் வாங்கடா அப்படின்னு உடனே மொத்தமா ஒரு பஸ்ஸே இறங்குவாங்கல்ல, அது மாதிரி இந்த பேச்சாளர் ரொம்ப ரொம்ப நியாயமான பேச்சாளர், ரொம்ப நேர்மையாக தான் மேடையில் பேசுவார். அதாவது அவர் பேச்சுல கனல் தெரிக்கும், என்ன மாதிரி கனல்னு நீங்க புரிஞ்சுக்கலாம், அவ்வளவு நேர்மையான ஆள். அவர் நேர்மைக்கு இது ஒரு பெரிய உதாரணம். அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, பக்கத்துல இருந்த ஒரு ஏழு எட்டு பேரை போன் அடிச்சு நேராக வர சொல்லி அருமையான மட்டன் சிக்கன் சாப்பாடு கீப்பாடு எல்லாமே ஒரு அம்பு ஒரு ஏறத்தாழ இவருக்கு லாட்ஜுக்கு இவருக்கு கொடுத்துருந்தது மூவாயிரம் ரூபா.
அப்புறம் அதுல ஒரு பில்லு ஒரு பன்னெண்டு பதிமூணாயிரம் ரூபா வந்திருக்கு எல்லாருக்கும் சேர்த்து. அதுக்கு பிறகு அந்த கடைக்கார்ட்ட சொல்லி, இந்த லாட்ஜ் ரிசப்ஷன் சொல்லி, தம்பி பணம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு இருக்காரு. எவ்வளவுன்னு கேட்டால் இவர் சொன்ன பணமெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா அதுல ஒரு ரெண்டாயிரம் ரூபா வரும். வாங்கிட்டு வந்த உடனே வெட்டுறதுக்கு கத்தி கொடுங்க தம்பி அப்படின்னு இருக்காரு. அந்த பையன் கத்தி, ஸ்போர்க்கு, அப்புறம் இதெல்லாம் கொண்டாந்து கொடுத்துருக்காரு. கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, லாட்ஜை வெக்கேட் பண்ணணும்ல, வெக்கேட் பண்றதுக்கு முன்னாடி இந்த பிளேட்ல வச்சு கொடுப்பாங்க, சில்வர் தட்டில், இந்தாங்க சார் அப்படின்னு. என்ன பண்ணிட்டாருன்னா அந்த பழத்தை எல்லாம் அள்ளி ஒரு பையில போட்டு, அப்புறம் அந்த கத்தி, ஸ்போர்க்கு, அப்புறம் இந்த தட்டு கொடுத்தாங்களே சில்வர் தட்டு, அதையெல்லாம் பையில வச்சுக்கிட்டு மொத்தமாக கிளம்பிட்டார். கிளம்புன பிறகுதான் இவர் எங்க லாட்ஜ் வெக்கேட் பண்ணணும், அவர் கிளம்பிட்டாரா அப்படிங்கல மொத்தம் பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாயோ பதினெட்டாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. ஏங்க லாட்ஜுக்கு தானே பணம் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறப்ப, இல்லைங்க அவர் கொண்டாந்து ஒம்பது பேரை பத்து பேரை சிக்கன் மட்டன் சாப்பிட வச்சாரு, அப்படி பண்ணார் இப்படி பண்ணாருன்ன உடனே பணம் கட்ட போனவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணி அப்புறம் சொல்லி அப்புறம் ஒரு வழியில் கட்டிட்டு தான் வரணும், அப்படியெல்லாம் பண்ண அப்படியும் பல ஆட்கள் இருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு சில பேர் கிடைச்சிச்சுன்னா மாட்டிடுவான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ விஜயுடைய சுற்றுப்பயணத்துக்கு என்ன சிக்கல் இருக்கு அப்படிங்கிறப்ப இதுதான் என்ன அப்படின்னா, இந்த போனால் ஐநூறு பேர் அறநூறு பேர் வந்துட்டாங்கன்னா நம்ம என்ன செய்யறது அப்படின்னு. ஏன்னா மிஞ்சி போனால் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா கொடுப்பாங்க, பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோ அதுக்கு மேலே கொடுக்க போறதில்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ரூமுக்கு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, நீங்க விஜய்க்கே சுற்றுப்பயணத்துக்கு அறைகள் ஒதுக்கப்படலை, கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா கூட வர்றவங்க எல்லாம் அங்கங்க தங்கணும்ல, அதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற இந்த கணக்கையும் ஒரு பக்கம் யோசிக்க வேண்டியிருக்கு. அதுலயும் குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கேரவான்ல தான் தங்க போவாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவே பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தானே, அப்படி தங்க போறாரு. ஆனா கேரவான் எங்க நிப்பாட்டணுங்கிற கணக்கு இருக்கு. இந்த ரசிகர்கள் சும்மா இருக்க மாட்டான், டப்புன்னு பார்த்தானா எங்கேயாவது போய் எங்கெங்க ஸ்குரு இருக்குன்னு பார்த்து கழட்டி கிழட்டி தலைவரை நேரடியாக பார்த்துருவோன்ட்டு பக்கம் இருந்தால் அவன் பாட்டுக்கு ஒவ்வொரு ஸ்குருவாக கழட்டி விட்டு டப்புன்னு தலைவா அப்படின்னு தலையை கேரவானுக்குள்ள விட்டான்னா சிக்கலாகி போயிடும். அதனால அந்த கேரவானை எங்கே நிப்பாட்டணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. இதை விட விஜய் இன்னொன்று செய்யலாம். என்ன அப்படின்னா, பனையூர் ரொம்ப பாதுகாப்பான இடம், பனையூர்ல இருந்துக்கிட்டே பஸ்ஸை விட்டு ஒவ்வொருத்தரையும் அந்தந்த பகுதியில் இருக்கவங்களாம் வர சொல்லி ஒரு சுற்றுப்பயணம் அப்படின்னு சொல்லி வாங்க என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போட்டோ எடுத்துட்டு அனுப்பிச்சு விடலாம். ஆனா இதுலயும் ரொம்ப சிக்கல் இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த பஸ்ஸுக்கு வாடகைக்கு யாராவது கொடுப்பாங்களா அப்படிங்கிற கணக்கு இருக்கு. நீங்க விசாரிச்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இது வரைக்கும் இப்போ மதுரைக்கு மாநாட்டுக்கு போனதுல யார் யாருக்கு பாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த வகையில தான் விஜயுடைய சுற்றுப்பயணத்துல இந்த சிக்கல் இருக்கு அப்படிங்கிறாங்க. சிங்கம் அதெல்லாம் வந்து டப்புன்னு அது வேட்டையாட மட்டும்தான் வெளியில வரும், வந்துடாதா என்ன பார்ப்போம். நன்றி, வணக்கம்.